குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் பிரிவு 24 பொறையுடைமை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். பொறையுடைமை அப்படின்னா பொறுத்து கொள்ளும் தன்மை உடைமை அப்படின்னு அர்த்தம். உடலில் உள்ள அமுதம் வற்றி விடாமல் பொறுத்தல் பொறை நிலை எனப்படும். பாடல் 539. பொறுமையுடன் இருந்தால் அமுதம் சுரக்கும். பற்றி நின்றார் நெஞ்சில் பள்ளிதான் ஒன்று உண்டு முற்றிக் கிடந்தது மூக்கையும் நாவையும் தெற்றிக் கிடந்து சிதைக்கின்ற சிந்தையுள் வற்றாது ஒழிவது மாகமை ஆமே. பள்ளி அப்படின்னா எண்ணம், கமை அப்படின்னா பொறுமை. பள்ளி தான் பற்றியதை விடாமல் கிடக்கும். அதுபோல எண்ணமும் எண்ணியதை விடாது மெய்ப்பொருளை எண்ணி நாக்கினை அண்ணாக்கு பகுதியில் செலுத்தி இருத்தல் இங்கு பொறுமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த மாதிரி இருந்தால் உயிர் வழி, அதாவது பிராணவாயு கீழ் நோக்கி செல்வது தடைப்படும், மனமும் ஒடுங்கி இருக்கும், அமுதம் அப்போது சுரக்கும். அதாவது மெய்ஞான நெறியை பற்றி வழுவாமல் நிற்கும் யோகியர் நெஞ்சில் மெய்ப்பொருளுடன் கூட வேண்டும் என்ற எண்ணம் ஆகிய பள்ளி ஒன்று இருக்கின்றது. அது மூக்கையும் நாக்கையும் செயல் நீங்கும்படி செய்யும். அப்போது மாறி நின்று இருளில் செலுத்தும் மனமண்டலத்தில் உளராது அமுதத்தை பெருகச் செய்யும். அதுவே பொறுமை ஆகும். பாடல் 540. பொறுமை உடைய ஞானியின் மேன்மை. ஓலக்கம் சூழ்ந்த உலப்பு இலி தேவர்கள் பால் ஒத்த மேனியன் பாதம் பணிந்து உய்ய மாலுக்கும் ஆதி பிரம்மர்க்கும் மன்னவன் ஞாலத்த இவன் மிக நல்லவன் என்றாரே. ஓலக்கம் அப்படின்னா கொலு மண்டபம், உலப்பிலி அப்படின்னா அழிவில்லாதவன், மால் அப்படின்னா திருமால். சிவபெருமான் தேவர்களிடம் இந்த ஞானி திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் மேலானவன் என்று கூறினான். அதாவது பாலை போன்ற வெண்மையான ஒளியில் விளங்கும் சிவனது திருவடியை வணங்கி உய்வதற்காக அவனது கொலுமண்டபத்தை சூழ்ந்த அழிவற்ற தேவரிடம் பொறுமையுடைய இந்த ஞானி திருமாலுக்கும் ஆதி பிரம்மனுக்கும் தலைவன், உலகத்துக்கும் மிகவும் சிறப்புடையவன் என்று சிவபெருமான் கூறி அருளினான். பாடல் 541. பொறுமையுடையவர் தேவதேவனை அடையலாம். ஞானம் விளைந்தவர் நம்மிட மன்னவர் சேனை வளைந்து திசை தோறும் கைத்தொழ ஊனை விளைத்திடும் மும்பர்த்தம் ஆதியை ஏனை விளைந்தருள் எட்டலுமாமே. ஞானம் விளைந்தவர் அப்படின்னா மெய்ஞானம் உடையவர், சேனை அப்படின்னா கருவி கரணங்களான படை, ஊனை விளைத்திடும் அப்படின்னா உடலை மாற்றி அமைத்திடும், உம்பர் அப்படின்னா தேவர், எட்டல் அப்படின்னா கூடுதல். மெய்ஞானம் கைகூட பெற்றவர்க்கு மன்னர் ஆவோர். அத்தகைய ஞானியை கருவி கரணங்களான படை சூழ்ந்து அவர் ஏவல் வழி செய்ய அவரது உடலை மாற்றி படைக்கும் தேவ தேவனை அவர் மற்ற வழியை நீத்து ஞானத்தால் அணுகி அருள் கூட முடியும். பாடல் 542. சிவன் ஆன்மாக்களை அருள் கொள்ளும் விதம். வல்வகையாலும் மனையிலும் மன்றிலும் பல்வகையாலும் பயிற்றி பதம் செய்யும் கொல்லையின் நின்று குதிகொள்ளும் கூத்தனுக்கு எல்லை இல்லாத இளையம் உண்டாமே. மனை அப்படின்னா வீடு, மன்று அப்படின்னா அம்பலம், பதம் செய்யும் அப்படின்னா பக்குவப்படுத்தும், கொல்லை அப்படின்னா மூலாதாரம், இளையம் அப்படின்னா கூட்டம், ஒடுக்கம் அப்படின்னா சொல்லலாம், கூத்து அப்படின்னா ஐந்தொழில் நிகழ்த்துவது, கூத்தின் பயன் ஒருமைப்பாடு. உயிர்களின் பக்குவத்துக்கு ஏற்றபடி அவரது உடலிலும் உள்ளத்திலும் பல வகையாலும் இன்ப துன்பங்களை அனுபவிக்க செய்து சிவன் பக்குவம் செய்வான். மூலாதாரத்திலிருந்து ஆதார நிராதார கலைகளில் ஆடும் கூத்த பெருமானுக்கு அந்த கூத்தின் பயனாக அளவில்லாத ஒருமைப்பாடு உண்டாகும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் பெரியாரை துணை கோடல் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.